السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை இருக்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணத்தை விட்டும் தீய மரணத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் மருத்துவமனையை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனாக மரணிக்கக்கூடிய நல்பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மரணிக்கும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, இன்றைய தினம் மிஅராஜ் என்கிற புனித பயணம் நடந்த ஒரு நாள்.
புனித பயணம் என்பது சாதாரணமான புனித பயணம் அல்ல. அசாதாரணமான, நடக்க முடியாத, மக்களால் நம்ப முடியாத ஒரு பயணத்தை மேற்கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதற்காக அல்லாஹ் இந்த பயணத்தின் மூலியமாக தன்னை காமித்தான் என்று பார்க்கிற பொழுது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பத்தி ஓராவது வயதாக இருக்கிற பொழுது தன்னுடைய மனைவி அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணத்தை எய்திவிட்டார்கள். அதைத் தொடர்ந்து பெருமானாரை பாதுகாத்து வந்த உற்ற பக்கபலமாக இருந்த அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் மரணித்த பொழுது, இரண்டு பெரும் தலைகள் மரணித்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிகவும் கடும் வேதனையோடு இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த வேதனையோடு சேர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவில் தான் மக்களுக்கு மத்தியில் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னால் ஏற்க மறுக்கிறார்கள். தாயிஃபுக்காவது சென்று சொல்லலாம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சென்ற பொழுது தாயிஃபில் கடும் இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பைத்தியக்காரன் வந்திருக்கிறான் என்று சொல்லி சிறு பிள்ளைகளிடத்தில் சொல்லி சிறு பிள்ளைகள் எல்லாம் கல்லால் எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு குருதி ரத்தம் ஓடுகிற அளவிற்கு அவர்கள் அடித்து வேதனைப்படுத்திய பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மன நோவினை போக்குவதற்காக அல்லாஹ் தன் பக்கம் அழைத்தான் என்ற ஒரு செய்தி இருந்தாலும் கூட, உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களும் யாருக்கும் கிடைக்க பெறாத பேராக இருந்த இறைவனை நேரடியாக பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வு என்பது பெருமானாருக்கு கொடுத்து மற்ற நபிமார்களை விட சிறப்புப்படுத்த வேண்டும் என்பதால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அழைத்து சென்றான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த நிகழ்வு எவ்வளவு நேரத்தில் நடந்தது என்று சொன்னால், ஹதீஸில் வரும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வீட்டின் முகட்டு வழியாக இருந்து இறங்கி பெருமானாரை எழுப்புகிறார்கள். அப்படி எழுப்பி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கதவை மெதுவாக திறந்து வெளியே வந்தார்கள். அந்த கதவை திறக்குகிற பொழுது தாழ்பால் ஆடி அந்த ஆட்டத்தை நிறுத்துவதற்கு முன்னால், நம்ம வீட்டிலிருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா தாப்பா இழுத்து போடுவோம்ல, சில தாப்பா லூஸாக இருந்து ஆடிட்டே இருக்கும். எவ்வளோ நேரம் ஆடும்னா ஒரு செகண்டு அவ்வளோ ஆடிட்டு இருக்கும். இந்த தாழ்பால் ஆட்டத்தை நிறுத்துவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் மக்தஸிற்கு சென்று பைத்துல் மக்தஸிலிருந்து ஏழு வானத்தை கடந்து சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய அந்த எல்லை, அந்த எல்லையை தாண்டி யாரும் செல்ல முடியாது என்கிற ஒரு நிலை இருக்கிற பொழுது அந்த எல்லையையும் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு இறைவனை பார்த்து வந்தார் என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வு அல்ல. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணற்ற மோஜிசாக்கள் கொடுக்கப்பட்டது, அற்புதங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த அற்புதத்தில் மிக ஆகச்சிறந்த அற்புதமாக முதல் முதலாக குர்ஆனை நமக்கு வல்லுநர்கள் சொல்லித் தருகிறார்கள். குர்ஆனுக்கு அடுத்த மோஜிசாவாக அற்புதமாக நமக்கு இந்த மேராஜ் என்கிற பயணத்தை நமக்கு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், யாருக்கும் கிடைக்க பெறாத பேட்டினை உலகமே நம்ப முடியாது என்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நிகழ்த்தியது மட்டுமல்ல, அதை கோடான கோடி மக்கள் நம்பி இன்றைக்கும் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய தரம் என்ன என்பதை நாம் விளங்குவதற்காகத்தான் வருடந்தோறும் இந்த மேராஜுடைய இரவை நாம் அந்த இரவன்று அதனுடைய அதை பற்றி விளக்கமாக நாம் பேசுகிறோம் என்று சொன்னால், அந்த வரலாற்றை பேசுகிற பொழுதுதான் அந்த வரலாறு நம்முடைய மனதை விட்டு மறையாமல் இருக்கும் என்பதால் இந்த நாள் இந்த மேராஜின் சிறப்பை பற்றி நாம் பேசுவோம். இந்த மேராஜின் சிறப்பை பற்றி பேசுவதால் நமக்கு என்ன பயன் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டாலும் கூட, சொர்க்கம் நரகத்தை பார்த்து வந்தாலும் கூட, இறைவனை கண்டு வந்தாலும் கூட, அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு எடுத்து வைத்த ஒவ்வொரு எட்டும் இருக்கிறது, ஒவ்வொரு அடியும் இருக்கிறது, இந்த மூமின்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூரைக்குள் உள்ளே இறங்கினார்கள். ஏன் சாதாரண கதவு திறந்து வந்திருக்கலாம்ல, ஏன் கூரைக்கு மேலிருந்து உள்ளே வந்தார்கள்? அதற்கு சில காரணங்கள். வந்தவங்க ஸல்லல்லாஹு தூங்கிட்டு இருக்கிறாங்க, காலை தட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு எந்திரிச்சு பார்க்கறாங்க, ஒருத்தரும் இல்லை. ரசூலா திருப்பி படுக்கிறாங்க, திருப்பி திருப்பி எழுந்துச்சுன்னா காலை தட்டுறாங்க. ரசூலா எந்திரிச்சு உட்கார்றாங்க, பார்க்கறாங்க, யாரும் இல்லை. ரசூலா திருப்பி படுக்கிறாங்க. மூன்றாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் காலை தட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு எந்திரிச்சு பார்க்கறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு வாங்க அப்படின்னு புறப்பட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த காலை தட்டுதல் அப்படிங்கிறத நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் உறங்குகிற பொழுது அவரை எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் காலை மெதுவாக தொட்டி தொட்டு வருடி கொடுத்துதான் எழுப்ப வேண்டுமா? இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு பழக்கம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் பயணப்பட்டோம். அது ஃபஜ்ருடைய நேரம். போன பொழுது ஒரு தோழர் தூங்கிக் கொண்டிருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரின் பக்கத்தில் சென்று அவரின் காலை வருடி கொடுத்து அவரை எழுப்பினார்கள் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான முஃமின்களே, இதை நாம் விஞ்ஞானம் நமக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், மனிதன் தூங்குகிற பொழுது அவனை சத்தம் போட்டு எழுப்பதோ அல்லது மற்ற உறுப்புகள் அடிப்பதோ அவனுக்கு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஒரு மனிதன் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அவன் காலை வருடி கொடுக்கிற பொழுதுதான் உடல் சீரான நிலைக்கு வரும் என்பதால் காலை வருடி கொடுத்துதான் ஒரு மனிதனை எழுப்ப வேண்டும் என்கிற ஒழுக்கத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்புகிற பொழுது காலை வருடி கொடுத்து எழுப்பினார்கள். அதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் குடும்பத்திலும் சரி, யாரை எழுப்பினாலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் காலை வருடி கொடுத்துதான் எழுப்புவார்கள் என்று சொன்னால், இந்த இது போன்ற பல்லாயிரக்கணக்கான பாடங்கள் இந்த மேராஜ் பயணத்தில் இருக்கிறது. என்னென்ன பாடங்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நல்லதை கேட்பதற்கும் சொல்வதற்கும் அல்லாஹ் வாய்ப்பை அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
அலைஹி.